கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 27வது வசனத்தின் கடைசி பகுதி. ஏசாயா 10:27வது வசனத்தின் கடைசி பகுதி. அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போம். பிரியமானவர்களே, அபிஷேகத்தினாலே நுகம் முறிந்து போகும் என்று இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். நம்மை தினம் தினம் அழுத்துகிற எந்த நுகம் ஆனாலும், எந்த ஒரு பாரங்கள் ஆனாலும் அது முறிந்து போகும். ஏன்னா நீங்கள் பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. 1 யோவான் 2வது அதிகாரம் 27வது வசனத்திலே, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை, அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமா இருக்கிறது, பொய் அல்ல, அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. நம்ம பெற்ற அபிஷேகம், அதாவது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நம்மோடு இருக்கிற ஆவியானவர் நம்மை போதித்து நடத்துகிறவராக இருக்கிறார். அவர் சகலவற்றையும் குறித்து போதிக்கிறார். அவர் போதிக்கிறது சத்தியமா இருக்கிறது என்று இங்கே நாம பார்க்கிறோம். சத்தியம் என்றால் என்ன? அவருடைய வசனமே சத்தியம் என்று வேதம் சொல்லுகிறது. அதுதான் உண்மையானது, அதுதான் நமக்கு உண்மையான போதனையாக இருக்கிறது. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது என்று. நம்ம செல்லுகிற இந்த பாதையிலே, நம்ம செல்லுகிற இந்த விசுவாச பாதையிலே, இயேசுவை பின்பற்றுகிற இந்த பாதையிலே அவருடைய வசனம்தான் நமக்கு பாதை காட்ட வெளிச்சம் கொடுக்கிறதாக காணப்படுகிறது. பாருங்கள், ஆதியாகமம் 1வது அதிகாரத்திலே 2வது வசனத்தை நம்ம பார்த்தோம் என்றால், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே முதலில் முழுவதும் பூமி முழுவதும் இருள் நிறைந்திருந்த போது ஆவியானவர் அசைவாடுகிறார். அப்பொழுது தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். அதாவது முழுவதும் இருளாக இருந்தது, அந்த இருள் மாறி இருள் முழுவதும் வெளிச்சமாக மாற கடவது என்று ஆண்டவர் சொல்லவில்லை, மாறாக வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்லுகிறார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார் என்று அங்கே பார்க்கிறோம். அப்படி என்றால் இருளும் அங்கே இருக்கிறது, வெளிச்சம் இருக்கிறது, ஆனால் ஒன்றோடொன்று கலவாதபடி தேவன் வெவ்வேறாக பிரித்து வைக்கிறார். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலுமே தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே தான் இயேசுவாகிய அந்த ஒளியை, அந்த வெளிச்சத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம கண்டிருக்கிறோம், நாம உணர்ந்திருக்கிறோம். ஆனாலும் நம்மை தினம் தினம் அழுத்துகிற, நம்மை நுகத்துக்கு உட்படுத்துகிற, நம்மை சுமைக்கு உட்படுத்துகிற அநேக இருளின் கிரியைகள், பொல்லாங்கனுடைய கிரியைகளும் நம்மிடத்தில் காணப்படுகிறது. அவை முற்றிலும் அழிக்கப்படவில்லை. ஏனென்றால் கானானுக்குள் கூட கர்த்தர் எல்லா ஜாதிகளையும் அழிக்கவில்லை. நியாயாதிபதிகள் 2வது அதிகாரத்திலே 22, 23 மற்றும் 3வது அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்களில் நாம பார்த்தோம் என்றால் அங்கே சில ஜாதிகளை விட்டு வைத்திருக்கிறார். ஏனென்றால் யுத்தம் செய்ய அறியாதவர்கள் யுத்தம் செய்ய அறியும்படிக்கு பழக்குவிப்பதற்காகவும், மேலும் சில சூழ்நிலைகளில் அவர்கள் கர்த்தருடைய வழிகளை பின்பற்றி நடக்கிறார்களா, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்களா என்று அவர்களை சோதிப்பதற்காகவும் ஆண்டவர் சில ஜாதிகளை கானானுக்குள்ளே மீதியாக வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர்களோடு எதிர்க்க வேண்டிய சூழ்நிலையிலே எதிர்த்து ஜெயிக்கவும், அவர்களோடு ஒத்து வேஷம் தரிக்கிறவர்களாக இல்லாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் நாம் இருக்கிறோமா என்று அறியும்படிக்கு ஆண்டவர் நமக்குள்ளேயும் அநேக காரியங்களை விட்டு வைத்திருக்கிறார். ஆனால் நம்ம ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அந்த இருளானது நம்மை பற்றி கொள்ளாதபடிக்கு வெளிச்சத்தை உண்டாக்குகிறவர் தான் நம்முடைய தேவன். ஆதியிலே அவருடைய கிரியைகளை அவர் தொடங்குவதற்கு முன்னமே முதலாவது கிரியையாக ஆண்டவர் செய்தது வெளிச்சம் உண்டாக கடவது என்று. வெளிச்சத்தை உண்டாக்கி இருளையும் வெளிச்சத்தையும் வெவ்வேறாக பிரித்து வைக்கிறார், தூரமாக வைக்கிறார். அதே போலதான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கிரியை செய்ய வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார். நம்முடைய ஒவ்வொரு நாள் ஆரம்பத்திலும் கர்த்தர் அப்படியே செய்கிறார். அவருடைய முகத்தின் வெளிச்சத்தை நம்மேல் பிரகாசிக்க செய்யும் போது எந்த இருளும் நம்மை பற்றி கொள்ள முடியாது, எந்த நுகமும் அந்த வெளிச்சத்துக்கு முன்பாக முறிந்து போகிறது. இந்த காரியத்தை செய்கிறவர் தான் ஆவியானவர். ஆவியானவர் அசைவாடும் போது தான் வெளிச்சம் உண்டாகிறது. அந்த வெளிச்சத்துக்கு முன்பாக எந்த இருளுக்கும் நிற்க முடியாது பிரியமானவர்களே. இதுதான் அந்த அவருடைய கிருபை. வேதம் சொல்லுகிறது அல்லவா, அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் புதியதாக இருக்கிறது என்று. அவருடைய அந்த முகத்தின் வெளிச்சம் பாருங்கள். புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனோ சந்திரனோ தேவையில்லை, தேவனுடைய மகிமையே அதை பிரகாசித்தது. ஆட்டுக்குட்டியானவரே விளக்கு என்று அங்கே நாம பார்க்கிறோம். ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கிறிஸ்து தான் அதற்கு விளக்காக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து என்று சொல்லும்போது வார்த்தையானவர், அவருடைய வசனம், அவருடைய கட்டளைகள் ஒவ்வொன்றும் விளக்கு என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த விளக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம் காட்டுறதாக காணப்படுகிறது. அப்படி இருக்கும்போது எந்த சூரியனும் சந்திரனும் நமக்கு வெளிச்சம் கொடுக்க தேவையில்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டவோ, ஆலோசனை சொல்லவோ, இல்லை நமக்கு பாதை காட்டவோ, நாம யாரையும் நாடவோ யாரையும் சார்ந்திருக்க வேண்டுவதில்லை. ஆவியானவரே சகலவற்றையும் குறித்து நம்மை போதித்து நடத்துகிறவராக இருக்கிறார். அந்த வசனமே நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை, ஆவியானவரே, நீங்க பெற்ற அபிஷேகமே உங்களுக்கு சகலவற்றை குறித்து போதிக்கிறது. அந்த போதனையிலே நீங்கள் நிலைத்திருப்பீர்களாக என்றும் நாம் அங்கே பார்க்கிறோம். இதைத்தான் நாம பெற்றுக்கொள்ளுகிற, தினம் பெற்றுக்கொள்ளுகிற புதிய கிருபையாக இருக்கிறது. பாருங்கள், தாவீது சொல்லுகிறார், அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும் என்று. இந்த பைபிள் முழுவதுமே கர்த்தருடைய வசனங்கள் நமக்காக ஆண்டவர் எழுதி தந்திருக்கிறார். அந்த கிருபையை கேட்க பண்ணும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் வெறும் வாசித்து விட்டு செல்லுவது மட்டுமல்ல, ஆவியானவர் போதித்து தரும்படியாக தாவீது அங்கே ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். உம்முடைய சத்தத்தை கேட்கும்படி செய்யும் ஆண்டவரே, நீங்க போதிக்கிறத, நீங்க கற்றுக் கொடுக்கிறத நான் கேட்கும்படி செய்யும் ஆண்டவரே என்று அங்கே தாவீது விண்ணப்பம் பண்ணுகிறார். அப்படி ஆவியானவர் கற்றுக் கொடுக்கும் போதுதான் நாம ஒவ்வொரு வசனத்துடைய வெளிச்சத்தையும் நாம உணர்ந்து கொள்ள முடியும். எவ்வளவு வசனம் இருந்தாலுமே ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு இசைந்து நமக்கு அதை கற்றுக் கொடுக்கவில்லைன்னா நாம் அந்த வெளிச்சத்தை காண முடியாது. நம்ம எத்தனை நாள் அந்த வெளிச்சத்திலே நம்ம நடந்திருப்போம் என்றால் பல நாட்கள் இல்லை. தாவீதை பாருங்க, நான் காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி உமக்கு காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அந்த வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள, அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள நம்ம ஆயத்தமாகி காத்திருக்க வேண்டுமா? அப்படி ஒரு வாஞ்சையோடு, ஒரு தாகத்தோடு இருக்கும்போது கர்த்தர் அவருடைய முகத்தின் வெளிச்சத்தை நம்ம பிரகாசிக்க செய்கிறார். அப்படி ஒரு வெளிச்சத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது நம்ம புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் அந்த நாள் முழுவதும் எப்படிப்பட்ட இருளான காரியங்களா இருக்கட்டும், நுகமா இருக்கட்டும், நம்மை விழ பண்ணுகிற, நம்மை சோர்ந்து போக வைக்கிற காரியங்களா இருக்கட்டும், நமக்கு ஒரு புது பலன் கிடைக்கிறது. எல்லா நுகமும் நமக்கு முன்பாக முறிந்து போகிறது. இப்படிப்பட்ட அனுபவத்தை நம்ம எவ்வளவு நாள் உணர்ந்திருப்போம். அநேக வேளையில அதை தவறுகிறோம் அல்லவா? அதற்கு காரணம் நம்மிடம் காணப்படுகிற அந்த ஒரு ஆயத்தம் இல்லாமை, மேலும் அந்த வாஞ்சையில இருக்கக்கூடிய அந்த குறைவு தான். இப்படி இருக்கும் போது எல்லா நாளும் நாம் அந்த வசனத்தால உயிர்ப்பிக்கப்பட்டவர்களாய், வெளிச்சம் பெற்றுக்கொள்ளப்பட்டவர்களாய் இல்லாமல் இருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆரம்பத்திலே ஆண்டவர் நம்மை அழைக்கும் போது என்னுடைய கண்களிலே உனக்கு கிருபை கிடைத்தது என்று சொல்லித்தான் அழைக்கிறார். அதுதான் அந்த வெளிச்சம் உண்டாக கடவது. அப்படி கிருபை உண்டானதுனால்தான் நாம் அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்ம அறிந்து நம்ம ரட்சிப்புக்குள்ளாக நாம் நடத்தப்பட்டிருக்கிறோம். ஆனால் மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லும் போது, மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று. அப்பொழுது மோசே என்ன சொல்லுவார் என்றால், யாத்திராகமம் 33வது அதிகாரம் 13வது வசனத்திலே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கு உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், உம்முடைய வழியை எனக்கு கற்றுத்தாங்கப்பா. கர்த்தர் கொடுத்த அந்த கிருபை நம்ம மேல பெருக வேண்டும். அதுதான் அந்த வெளிச்சம் நம்மிடத்தில் பெருக பெருக ஒவ்வொரு நாளும் இருளானது அதை விட்டு விலகி செல்லுகிறது. பாருங்கள், இப்போ ஒரு அறையை எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவு லைட் வேணும்னாலும் நம்ம வெரைட்டியா போடலாம். ஆனால் கரண்ட் கனெக்ஷன் இல்லை என்றால் அந்த பல்பு எதுவும் வெளிச்சம் கொடுக்காது. அதே போல தான் எவ்வளவு வசனம் நம்ம வாசித்து விட்டாலும் ஆவியானவர் நமக்கு போதித்து தரவில்லை என்றால், அவர் உணர்த்தவில்லை என்றால் இந்த வசனம் நமக்கு வெளிச்சம் கொடுக்க முடியாது.
அவர் உணர்த்தும் போது, அவர் வெளிச்சம் கொடுக்கும் போது, இந்த ஒவ்வொரு வசனம் ஒவ்வொரு பல்பு மாதிரி நமக்கு நம்முடைய பாதைக்கு வெளிச்சம் கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த வசனத்தை வாசிப்பதோடு மட்டுமல்ல, போதித்து நடத்தும்படி நாம் ஆவியானவரிடத்தில் வாஞ்சையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் போதனையே முக்கியமாக நாம் இங்கே பார்க்கிறோம். உலகமே பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? அந்த பொல்லாத உலகத்திலேயே தினம் தினம் நம்மை அழுத்துகிற பாரமான காரியங்கள் இருக்கத்தான் செய்யும். அதற்கு தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களுடைய நுகத்தை என் மேல் வைத்துவிட்டு என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களை அழுத்தாது என்று. ஆகவே கர்த்தரிடத்தில் அமர்ந்து வாஞ்சையோடு காத்திருந்து அவருடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறவர்களாக நாம வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை அதிக அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாக தகப்பனே, எங்களை ஒவ்வொருவரோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகிற உங்க பெரிய அன்புக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உங்களால நீங்க எங்களுக்கு கொடுத்த அந்த அபிஷேகம் எங்களுக்குள்ள நிலைத்திருக்கிறதப்பா. அந்த அபிஷேகம் எல்லா நுகத்தையும் முறித்து போடும் என்று எங்களோடு நீங்க பேசியிருக்கீங்கப்பா. அனுதினமும் ஒவ்வொரு நாளும் பல காரியங்களை குறித்த கவலையோடு பாரத்தோடு பல நுகத்தோடு இருக்கிற நாங்கள் தகப்பனே இன்னும் உம்மை நெருங்கவும் அப்பா, உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து கற்றுக்கொள்ளவும் தகப்பனே, அந்த வெளிச்சம் எங்கள் மேல் பிரகாசிக்கப்படவும், அந்த வெளிச்சத்தின் மூலமாக எந்த இருளும் எங்களை பற்றாதபடிக்கு அப்பா எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்களுக்குள்ளே அதிகமான வாஞ்சியை தாங்க ஆண்டவரே. தாகத்தோடு உங்க சமூகத்திலே ஆயத்தமாகி காத்திருக்கிறவர்களாக எங்களை மாற்றுங்க. அநேக வேளைகளை நாங்கள் அது தவறுனது உண்டப்பா, நாங்கள் குறை உள்ளவர்கள், எங்களை மன்னித்து தகப்பனே வருகிற நாட்களை இன்னும் அதிகமாக உம்மை தேட, உம்மை வாஞ்சிக்க, உம்முடைய வெளிச்சத்தை அப்பா எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுங்கப்பா. தகப்பனே, எங்கள் மேல் கிருபையா இருங்க. ஒவ்வொருவரையும் உங்க சமூகத்திலே தாழ்த்துகிறேன். உங்கள் மூலமாக உங்களுடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.